அறிகின்றோம். விவிலியம் முதலில் வந்ததோ இல்லையோ, வார்த்தை, அதாவது கடவுளுடைய உயிருள்ள வார்த்தை உயிருள்ள மனிதரிடத்திலே வந்து சேர்ந்தது, திருத்தூதர்களிடத்திலே வந்து சேர்ந்தது. அந்த மனிதர்கள், அதாவது திருத்தூதர்கள், அச்செய்தியை அம்மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அக்காலத்தில் இருந்த மக்கள் பாமர மக்கள். இப்போது இருக்கின்ற மக்கள் அனைவரும் கல்வி அறிவு உடையவர்கள். ஏனென்றால் இந்த சதவீதம் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது முன்காலத்தில் இருந்த மக்கள் கல்வி அறிவு உடையவர்கள் இல்லை. அதனால்தான் கடவுளுடைய நற்செய்தியை மக்களிடம் எடுத்து செல்வது மிகவும் கடினமான ஒன்றாக அவர்களுக்கு இருந்தது. அப்போதுதான் விவிலியத்திலேயே பல விளக்கங்கள் உவமைகள் வாயிலாக கொடுக்கப்பட்டது. அதற்கு உதாரணமாக விதைப்பவன் உவமை மார்க் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 20 வரை உள்ள இறைவார்த்தைகளிலும், வலை வீசி மீன் பிடித்தல் லூக்கா 5ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள இறைவார்த்தையிலும், காணாமல் போன ஆடு மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10 முதல் 14 வரை உள்ள இறைவார்த்தையிலும், மலை பிரசங்கம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள இறைவார்த்தையிலும், ஏழை பணக்காரர் நில சுவந்தார் மத்தேயு 21ஆம் அதிகாரம் 33 முதல் 46 வரை உள்ள இறைவார்த்தையிலும், 10 கன்னியர் உவமை மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள இறைவார்த்தையிலும் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஏனென்றால் அன்றைய கால மக்களுடைய நிலை அவ்வாறுதான் இருந்தது. ஆகவே கடவுளுடைய உயிருள்ள வார்த்தை வந்து சேர்ந்த திருத்தூதர்கள் தங்களுடைய பணியை அவர்கள் செய்ய நினைக்கும் போது, அதாவது அவர்கள் கடவுளுடன் இருந்தவர்கள், அவருடைய படிப்பினைகள், அவருடைய போதனைகள், அவருடைய பாடுகள், அவருடைய இறப்பு ஆகிய அனைத்தையும் உடனிருந்து பார்த்தவர்கள். அச்செய்தியை அவர்கள் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று நினைக்கும் போது அது அவர்களால் இயலவில்லை. அதனால் தான் அவர்கள் சிறு படங்கள் மூலமாகவோ செயல்கள் மூலமாகவோ நாடகங்கள் மூலமாகவோ மக்களுக்கு அதை எடுத்து சென்றார்கள். அது சிலை வழிபாடு அல்ல, நற்செய்தியை மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக அவர்கள் செய்த செயலே என்று நடுவர் அவர்களுக்கும் எதிரணியினருக்கும் நான் தெளிவாக கூற நினைக்கின்றேன். இவ்வாறு அந்த செயலை தெளிவாக புரிந்து கொள்ளாமல் தும்பை விட்டு வாலை பிடிப்பது போல் எதிரணியினர் பேசுவது நன்றாக இல்லை. இதற்கு உதாரணமாக இயேசுவின் திருப்பாடுகள் திரைப்படத்தை அனைவரும் பார்த்திருப்போம். ஆங்கிலத்திலே அதை The Passion of the Christ என்று கூறுவார்கள். அந்த படத்தில் இயேசு தீர்ப்பிடப்படுதல், அவர் சிலுவையை சுமந்து செல்லுதல், அவர் சிலுவையில் அறையப்படுதல், அவர் உயிர் விடுதல் ஆகிய அனைத்தும் மிகவும் தத்ரூபமான காட்சியாக அதில் அளிக்கப்பட்டிருந்தது. அந்த காட்சியை பார்க்கும்போது நம்மளுடைய கண்களிலே கண்ணீர் வழிந்திருக்கும். எனக்கு வழிந்தது, எதிரணியினருக்கும் வழிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது ஏனென்றால் அந்த செய்தி மக்களிடம் ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காக தான் காட்சிகள் மூலமாக மக்களுக்கு எடுத்துரைக்கப்படுகின்றது. மேலும் நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையில் 3 சபைகள் உள்ளன. முதலாவதாக விண்ணகம் அடைந்தவர், அதாவது விக்டோரியல் சர்ச் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். யோவான் 11:25 மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது, இறந்தவர் மீண்டும் வாழ்வார்கள் என்று. இரண்டாவது உத்தரிய திருச்சபை, சஃபரிங் சர்ச். மூன்றாவது நாம் பயணம் செய்யும் திருச்சபை, பில்கிரிம் சர்ச். நாம் அனைவரும் திருப்பயணம் செல்வது நமக்கு ஒரு வழக்கம். நாம் ஒவ்வொரு ஆலயமாக செல்லும் போது அங்கு பல புனிதர்களை பார்க்கின்றோம். அந்த புனிதர்கள் அனைவரும் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் கடவுளுடைய படிப்பினைகளையும் போதனைகளையும் கேட்டவர்கள், அவருடன் இருந்தவர்கள். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. ஏனென்றால் நாம் சாதாரண மனிதர்கள். நாம் இறந்து விட்டால் நம்மளுடைய உடலின் நிலை என்னவாகும்? ஓரிரு நாட்களில் அதனுடைய நிலை உங்களுக்கே தெரியும். ஆனால் புனிதர்களுடைய நிலை அப்படி அல்ல. அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் சவேரியாரின் அழியாத உடல், அந்தோணியாரின் நாக்கு, வின்சென்ட் பால் அவரின் இதயம், இன்னும் பற்பல நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வாறுதான் புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு இருந்தது. இப்போது நாம் அவர்களுக்கு வணக்கம் செலுத்தும் போது அவர்களுடைய விசுவாச வாழ்க்கையை நாம் நினைவு கூறுகின்றோம். அவர்களுடைய உடலின் பாகங்கள் திருப்பண்டங்களாக காக்கப்படுகின்றன. நாம் அவர்களிடம் மன்றாடும் போது நமக்கு குணம் அளிக்கப்படுகின்றது என்பதுதான் உண்மை.